டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் வந்து 1000 கோடி பணத்தை விட்டுட்டு அரசியல் வந்திருக்காருன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ 1000 கோடிக்கு மேல சேர்த்து வச்சிருப்பார்ல, அந்த காசு எடுத்து மக்களுக்கு செலவு பண்றாரா? என்னடா இவன் முட்டாள் மாதிரி படத்தை பத்தி பேசணும் அரசியல் பத்தி பேசிட்டு இருக்கான்னு நினைக்கலாம். இப்ப காலகட்டத்தில் அப்படிதான் போயிட்டு இருக்கு. அரசியல் பேசுற இடத்துல படத்தை பத்தி பேசுறாங்க, படத்தை பத்தி பேசுறாங்க, அரசியல் பேசிட்டு இருக்காங்க, அப்படிதான் போயிட்டு இருக்கு. நம்ம மன்சூர் அலிகான் கூட 2 நாளுக்கு முன்னாடி அப்படி தானே பிரஸ்காரங்க கேள்வி கேட்டாங்க, கரெக்டா? படத்தை பத்தி பேச வந்தா படத்தை பத்தி தான் பேசணும். நம்ம கல்யாணத்துக்கு போறோம், கருமாதி விஷயத்தை அங்கேயே நம்ம போய் பேசிட்டு இருக்கணும், தேவையில்ல.
ரிலேட்டடா இருக்கணும்னு கேட்டுப்பாங்க.
ரிலேட்டடா இருக்கணும். அப்பயே அவரு பேசல. ஜனநாயகன் யார்? அவர் தானே ஹீரோ, மன்சூர் அலிகான் ஹீரோவா? ஆனா அந்த ரத்தம் எப்படி கொதிக்குது? சினிமாக்காரன் ரத்தம் கொதிக்குதுல்ல.
வதந்தி தானே.
ஓ, உங்களுக்கு டாபிக் என்ன வேணும்? இப்ப நான் பேசுறதா டாபிக் தானே, நீங்க அப்படி போடலாம்ல. படமா வந்து ரப்பர் பந்துக்கு அப்புறம் வந்த படம் கருப்பு பல்சர். கருப்பு பல்சர்னா என்ன நினைக்க தோணும்? ஒரு பைக்கை பேஸ் பண்ண கதையா நமக்கு நினைக்க தோணும். ஆனா இந்த பைக்கை பேஸ் பண்ண கதையில படத்துல ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கம்பேர் பண்ணும்போது second half okay good. First half வந்து கொஞ்சம் ஸ்லோவா போகுது. மன்சூர் அலிகான் ஆக்டிங்கா இருக்கட்டும், மியூசிக்கா இருக்கட்டும், டப்பிங்கா இருக்கட்டும், எடிட்டிங்கா இருக்கட்டும், எல்லாமே படம் ஓவரால் சூப்பராக நல்லா இருக்கு. தேட்டருக்கு வந்து ஆடியன்ஸா பார்க்கலாம், அதை ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து பார்க்கலாம்.
என்ன கதை சொல்ல வராங்க, என்ன மெசேஜ் இல்லை,
நான் வேணா ஒண்ணு பண்றேன், அப்படி ஓரமா உட்கார 2 மணி நேரம் ஸ்டார்ட் எண்ட் வரைக்கும் ஃபுல் கதையை சொல்றேன். இதை தான் வந்து நிறைய பேர் தப்பு பண்றாங்க. படம் நல்லா இருக்கு,
கருத்துன்னு ஏதாவது சொல்ல வராங்களா?
கருத்து மெயினா சொல்லுங்க, நல்ல கருத்தை சொல்லுங்க.
காளையை காப்பாற்றணுமா என்ன
காளை வந்து உயிர் தானே, காப்பாற்றணும்ல. ஓ, பொதுமக்கள் உங்களுக்கே தெரியுதா, அப்போ காளையை கண்டிப்பா காப்பாற்றணும்ல, அது ஒரு உயிர் தானே. அதை வந்து நல்ல விஷயமா சொல்ல வந்திருக்காங்க.
டேரக்டர் எந்த பாயிண்ட் ஆஃப் கொண்டு போறாருன்னு கேட்குறேன்.
உயிர்கள் முக்கியம்னு சொல்ல வராரு, உயிர்கள் முக்கியம்னு சொல்ல வராரு.
இது என்டர்டைன்மெண்டா போதா படம், காமெடியா போதா, எப்படி போகுது?
காமெடியா போகுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவா போகுது, செகண்ட் ஹாஃப் நல்லா விறு விறு விறுன்னு போகுது.
ட்ரைலர்ல ஆவியில காட்டுறாங்க இல்லையா, அந்த மாதிரி ட்ரைலர் இருக்குதா?
நீங்க படத்தை பத்தி 2 மணி நேரம் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டீங்க, ஆனா படத்தை பத்தி தான் கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு படம் நல்லா இருக்கு, தேட்டர்ல வந்து பார்க்க வேண்டிய ஆடியன்ஸ்,
இது எந்த ஆடியன்ஸ்ல பார்க்கலாம்? எல்லாரும்
family audience, family audience, family ஆடியன்ஸ்னா இப்போ எல்லாருமே வந்து பார்க்கலாம்ல. இது 18+ கிடையாதுல்ல, நல்ல படம்.
சுமாருக்கும் கீழமான ஒரு படம் தான். இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம். நல்ல பிளாட் ஆக்சுவலி. ஒரு டோரா, நயன்தாராவோட டோரா மாதிரி ஒரு படம். அது இன்னும் நல்லா யூஸ் பண்ணியிருக்கலாம். ஸ்க்ரீன் பிளே நல்லா பெட்டராக பண்ணியிருக்கலாம். தினேஷ் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ரோல்ஸ் பண்ணுறதை விட லப்பர் பந்தில் வந்த கெத்து மாதிரி ஒரு நல்ல கேரக்டர் பண்ணலாம். அவருக்கு நல்ல ஸ்கோப் உள்ள கேரக்டர் அதெல்லாம். இப்போ விஆர்னு ஒரு விஆர் தினேஷாக மாறி இருக்கு அந்த படம் நான் எதிர்பார்க்குறேன் நிஜமாவே. பட் இந்த மாதிரி படங்கள்ல வந்துட்டு அவரை ரொம்ப சட்டிலாக அவர் அட்டகத்தியில் எப்படி நடிச்சாரோ அதே மாதிரி எதிர்பார்க்குறாங்களோன்னு தோணுது. ஸோ அது எனக்கு பெருசாக ஒர்க் அவுட் ஆகல. ஸ்க்ரீன் பிளே இன்னுமே ஸ்ட்ராங்காக பண்ணியிருக்கலாமோன்னு தோணுது. ஒரு 2 மணி நேர படம் எங்கேயுமே நம்மளுக்கு கிரிப்பிங்காக இல்லை, எங்கேயும் நம்மளுக்கு என்கேஜிங்காக இல்லை. ரொம்ப ஒரு மாதிரி எப்படா முடிப்பாங்கன்ற மாதிரி இருந்துச்சு. அது சேட்லி அது இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாமோன்னு தோணுது, அவ்வளோதான்.
ஆவிகளை பத்தி ஆவி மாதிரி தான் இருக்கு. ஆவிகள்
அந்த மாதிரிலாம் பெருசாக நம்மளுக்கு காட்டல.
ட்ரைலர் வந்து காட்டுறாங்க.
ஆமாம், ட்ரைலரில் அந்த மாதிரி இருக்குது, அது ஒரு சீன் தான். மற்றபடி பெருசாக அதெல்லாம் எதுவும் காட்டல. பேய் படம் மாதிரி இருக்காது, ஆனால் அந்த ஃபீல் தான், பேய் படம் தான் அப்படின்ற மாதிரி. பட் அந்த மாதிரி போர்ஷன்லாம் இருக்காது. டோரா படம் தான் எனக்கு தெரிஞ்ச ரெஃபரன்ஸ் சொன்னால் டோரா படம் சொல்லலாம். நயன்தாரோட டோரா அந்த படத்தோட ஒரு கான்செப்ட் தான்.
ஜல்லிக்கட்டு மேக்கிங்ல எப்படி இருக்காங்க?
லைவ்ல எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். மேபி ஷூட்டிங்காக எடுத்தாங்கன்னா பெரிய விஷயம், நல்லா இருந்தது. லைவ்லேயே போய் எடுத்திருந்தாங்கன்னா நல்லா, அதெல்லாம் நல்லா இருந்தது. ஓரளவுக்கு ஒரு 10 நிமிஷம் தான் வரும், அது நல்லா இருந்தது.
தினேஷ்
நல்லா பண்றாரு. எனக்கு அட்டகத்தி தினேஷா ரிமைண்ட் பண்ற மாதிரி இருக்கு. எனக்கு லப்பர் பந்து கெத்துல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இதை பார்க்குறப்போ எனக்கு அது கம்மியாக தெரியுது. ஸோ அது இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம்.
காமெடி சீக்வன்ஸ் எல்லாம் இருக்கா?
ஓகேவா இருக்கு, ஒர்க் அவுட் அங்கங்கே அவ்வளோதான்.
படம் நல்லா இருக்கு சார். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கண்டென்ட் தான். ஏன்னா எல்லாத்துலேயும் வந்து கொஞ்சம் பேய் படம் மாதிரி ஏற்றாவே கொஞ்சம் வேற மாதிரி காட்டுவாங்க. இதில் வந்து பல்சரை காட்டுறத விட்டு நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. நல்லா தான் கொண்டு போயிருக்காங்க. ஆனால் என்ன ஒன்று, கொஞ்சம் படம் லேக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. படத்தில் கொஞ்சம் லேக் அதிகம். ஆமாம், பல்சர் தான், ஒன்றுமே இல்லை. ஜல்லிக்கட்டு மையமாக வச்சு தான் எடுத்திருக்காங்க. அந்த கதையை சொல்லக்கூடாது இல்லை, பல்சரை வந்து இது பண்ணுறது தான் நடக்கிறது கதை. ஓகேங்களா? ஒரு தடவை பார்க்கலாம். அதாவது ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியாது, ரொம்ப நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு தடவை பார்க்கலாம், அவ்வளோதான்.
கருப்பு பல்சர் படம் பேரு.
என்ன உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு சார் படத்துல?
படத்துல காமெடி நல்லா இருந்தது. Dinesh first time double action பண்ணியிருக்காரு, அதுவும் நல்லா இருந்துச்சு. ஸோ நம்ம ஜல்லிக்கட்டை பற்றி சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான்.
ஜல்லிக்கட்டுலாம் காட்டும்போது கேமரா வீடியோ எல்லாம் பார்க்க கவரேஜ் சூப்பராக இருக்காங்க, அதெல்லாம் பண்ணிக்கிறாங்க மேக்கிங்.
எல்லாமே பக்காவாக இருந்துச்சு. எதுவுமே எங்கேயுமே எதுவுமே மிஸ் ஆகலை. கேமரா கவரேஜ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஜல்லிக்கட்டை தான் பற்றி இது பண்ணியிருக்காங்க.
ஓகே, சாங்ஸ்லாம் எப்படி இருக்கு? சாங்ஸ் காமெடி
சாங்ஸ் ஓகே தான், ஓகே தான்.
ஓகே தான்.
சாங்ஸ் ஓகே தான், காமெடி ஓகே தான். மன்சூர் அலிகான் காமெடினா சொல்ல வேண்டாம், அது ஓகே தான். காமெடி
படம் இன்டர்வலுக்கு அப்புறம் நல்லா இருக்கா, முன்னாடி நல்லா இருக்கா? ரெண்டுமே நல்லா இருக்கா?
ரெண்டுமே நல்லா இருக்கு. இது அதனிட்டு போர் அடிக்குதுன்னு சொல்லலாம் சொல்ல முடியாது. ரெண்டுமே நல்லா இருக்கு. போரிங்கா இல்லாம போகுது, பார்க்கலாம் தாராளமா. ரொம்ப போரிங்காலாம் இல்லை, பார்க்கலாம்.
ஐயோ, நல்லாவே இல்லைங்க, நல்லாவே இல்லை. சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. கருப்பு பல்சர்
அண்ணா நல்லா இருக்காண்ணா?
இல்ல, ரொம்ப ஒஸ்ட், ரொம்ப ரொம்ப ஒஸ்ட். ஒண்ணுமே இல்லைங்க படத்துல. கதையும் கிடையாது, ஆக்டிங்கும் சரியில்லை, டைரக்ஷன் சரியில்லை, சுத்தமா சரியில்லை. கெத்து மாதிரி ஒரு படம் பண்ணிட்டு இது சுத்த ஒஸ்ட். இது
என்ன சொல்லுவாங்க? கருப்பல்சர்னா இதை மாடு
மாடு பைக்கு டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணிருக்காங்க, பட் அட்டர் ஃபெயிலியர். இது சுத்தமா நல்லா இல்ல.
இப்போ நல்ல இதுக்கு வேல்யூ இல்லை. காந்தியெல்லாம் நம்ம வந்து வெறும் ரூபா நோட்டில் தான் பார்க்குறோமே ஒழிய ப்ராக்டிக்கலாக அவருடைய கருத்துக்களை நம்ம இப்போ யாரும் ஃபாலோ பண்ணுறதில்ல. சுதந்திரத்துக்காக போராடினவங்களுடைய இதெல்லாம் எஃபெக்ட் இப்போ இல்லை. நாடு வந்து அவ்வளோ ஊழல் எல்லாம் அதிகமாக இருக்குது. ஒரு பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் இந்த காலம் சமாளிக்க முடியல. விஜய் ஏழையாக இருக்கிறாரு, அவராலும் கஷ்டப்படுறாரு. ரெண்டு பேரும் அந்த இப்போ உள்ள மாடர்ன் இன்னைக்கு உலகம் எப்படி, நம்ம இந்திய நாட்டு நிலைமை எப்படி இருக்குது, அதை தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. பெர்ஃபார்மன்ஸ் விஜய் சேதுபதி ஆரம்பிச்சா நல்லா ஒரு லேடி, அவங்க யாருன்னு தெரியல, ஆக்ட்ரஸ், அவங்க நல்லா நடிச்சிருக்காங்க. மூணு பேரும் நல்லா நடிச்சிருக்காங்க. மியூசிக் நல்லா இருக்கு. டயலாக் இல்லாத மாதிரி தெரியல. டயலாக் இல்லாத கூட படம் நல்லா எல்லாரும் பார்க்கலாம்.
இல்லை, படம் புரியாத மாதிரி எதுவும் இல்லை, நல்லா புரிய தான் செய்யுது. டயலாக் இந்த படத்துக்கு டயலாகே தேவையில்லை. ஏன்னா ஒரு மெசேஜ் மாதிரி தான் சொல்கிறாங்க அவங்க, நமக்கு எல்லாமே புரியுது, கன்வெர்ட் ஆகுது, நல்லா எல்லாருக்கும் புரிஞ்சுக்கலாம்.
அந்த மெசேஜ் கனெக்ட் ஆகுதா?
இந்த படத்துக்கு டயலாக்கே தேவையில்லை.
ஏஆர் மியூசிக்
அதான் ஏஆர் ரஹ்மான் மியூசிக் தான் மெயினாக இருக்குது. படத்தை அவர் தான் கொண்டு போகிறாரு. ப்ளஸ் இவங்க நடிப்பு, விஜய் சேதுபதி, அரவிந்த் சாமி டயலாக் இல்லாமல் நடிச்சிருக்காங்க, நல்லா நடிச்சிருக்காங்க.
அவங்க காம்போ ஸ்பேஸ்ல எப்படி சார் இருக்கு?
பெரும்பாலும் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வராங்க, நிறைய சீன்ஸில் ஒன்றா வராங்க. ரெண்டு பேரும் ஈக்குவலாக நல்லா நடிச்சிருக்காங்க. ஒரு லேடி வராங்க, அவங்க பேர் தெரியல, அவங்களும் நல்லா நடிச்சிருக்காங்க.
ஓகே, ஹீரோயின் ஆக்டிங்
அவங்க பையன் அந்த ஹீரோயின் தான் லேடி, நல்லா அவங்க மூணு பேரும் நல்லா நடிச்சிருக்காங்க. ரைட்டா, எல்லாரும் பார்க்க வேண்டிய படம்.
படத்துல என்ன மாதிரி மெசேஜ் சொல்ல வராங்க?
இப்போ நாட்டுடைய இன்றைய நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க சார். நாட்டில் வந்து இப்போ வந்து ஒரு காந்தி அவங்களுடைய பிரின்சிபல் தான் எந்த வேல்யூ இல்லை. அவர் சும்மா ரூபா நோட்டில் வச்சிருக்கிறாங்களே ஒழிய ப்ராக்டிக்கலாக நம்ம வந்து அந்த நல்ல வேல்யூஸ் எதுவும் இப்போ நாட்டில் ஃபாலோ பண்ணுறது இல்லை. ஊழல் அதனுடைய மயமாக இருக்குது. அதனால பெரிய பணக்காரனாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் ரெண்டு பேரும் பாதிக்கப்படுறாங்க. அரவிந்த் சாமி ஏழையாக இருக்கிறாரு, இவர் அரவிந்த் சாமி பணக்காரராக இருக்கிறாரு, விஜய் சேதுபதி ஏழையாக இருக்கிறாரு. ரெண்டு பேருமே சமுதாயத்தினால பாதிக்கப்படுறாங்க.
பார்க்க பொறுமை இருக்குமா?
இது படம் கொஞ்சம் கூட போர் அடிக்கவே இல்லை. படம் ஆற டயலாக் இல்லாதாலும் எந்த பிரச்சனையும் இல்லை.
எல்லா ஆடியன்ஸுக்கும் பிடிக்குங்களா?
படம்
எல்லா ஆடியன்ஸுக்கும் பிடிக்குங்களா?
எல்லா ஆடியன்ஸுக்கும் பிடிக்கும். ஆனால் உள்ளே வரணும், உள்ளே வந்து வந்தானே பிடிக்கும். அவ்வளோ விளம்பரம்லாம் இருக்க மாதிரி தெரியல படத்துக்கு. உங்களை மாதிரி ஆளுங்க இது பண்ணீங்கன்னா படம் வருவாங்க. படம் எல்லாரும் பார்க்க வேண்டிய படம் தான். ஒரு மெசேஜ் நல்லா இருக்கு, நல்ல முயற்சி. வேறு ஏதாவது டயலாக்லாம் படம் கொண்டு போகிறாங்களே, அதை போர் அடிக்காமல் கொண்டு போகிறாங்க.
இதில் வந்து இந்த படம் பார்க்குறப்போ எனக்கு ஒரு ஷாக் ஆச்சு. அது என்னன்னா, கோவளத்தில் Kovalam to Kelambakkam connectivity road ஒன்று இருக்கும். அதில் நான் என் ஃபேமிலியோட நான் பைக்கில் போயிட்டு இருக்கும்போது CT 100 ஒரு பைக் வச்சுருந்தேன். அது செகண்ட்ஸில் வாங்கின ஒருத்தர்கிட்ட. ஸோ அந்த பைக்கில் ஏதோ ஒரு அமானுஷம் ஏதோ இருந்திருக்கு, அது எனக்கு தெரியாது. மத்தியான நேரம் இருக்கும், 2:30 3 மணி இருக்கும். நான் முதல்ல வந்து ஒரு கிராமத்துக்கு, ஒரு ஆலத்தூர் கிராமம் போவோம், திருப்பூர் தாண்டி சென்னையிலேருந்து. அப்போ போகும்போது அந்த வண்டி அங்கே என்ன ஒரு மாதிரி சந்து பொந்தெல்லாம் வலிச்சுன்னு போயிடுச்சு. அப்போ எனக்கு புரியல, நான் ஓட்டல, ஆனால் ஆக்சுவலாக என்னை யாரோ ஹேண்டில் பண்ணுறாங்க. திருப்பி மறுபடியும் ரிட்டர்ன் வரும்போது அதே மாதிரி ஃபேமிலி வரும்போது கரெக்டாக வரும்போது ஆட்டோமேட்டிக் ஆக்சிலேட்டர் ஃபுல் டைட் ஆகி நேராக போய் டாடா சுமோல அடிச்சுது. இப்போ அந்த டாடா சுமோங்கிற ஆளு எல்லா ஃபேமிலி தெரிச்சு விழுந்தேன் நான். கையில் முட்டிலாம் அடி, நகலாம் போயிடுச்சு எனக்கு. அப்போது அது நடந்தது. ஆனால் என்னை கேட்டாங்க, ஏன் இப்படி ஓட்டுறேன்னு கேட்டாங்க. நான் இல்லை, நான் ஓட்டல, ஆக்சிடென்ட் நான் பண்ணலன்னு. அதுவே திரும்ப தான் திரும்பி பார்த்தா அது ஹேண்டிலில் வந்து அந்த பைக் வந்து ஆக்ஷன்லாம் பண்ணுது. பயந்துட்டு இந்த வண்டி ஏதோ ப்ராப்ளம் சொல்லி எப்படி எடுத்துன்னு போயிட்டு யாருக்கிட்ட வாங்கணும் அவங்ககிட்ட கொடுத்தா அந்த மெக்கானிக் கோட்டூரில் இருக்கிறாரு. அவங்க வண்டியை நைட்டு விட்ட முன்னாடி 7:30 8 மணி இருக்கும். பையன் மெக்கானிக் பையன் போய் நின்று இருக்கிறான். அது தன்னாலே லைட்லாம் எரிஞ்சிருக்கு. இந்த படத்தில் நடந்த சம்பவம் எனக்கு நடந்துச்சு. அதனால தான் இங்கே வந்து பார்த்தா இது ஒரு இந்த டைரக்டருக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது. படம் பார்க்கும்போது தான் எனக்கு ஷாக் ஆனேன்.
ஓகே, இந்த படத்துல என்ன மாதிரியான அந்த சொல்ற அமானுஷம் சொல்ல வராங்க.
அதில் என்ன அமானுஷம்னா, ஒரு ஜல்லிக்கட்டில் ஒருத்தன் ஜெயிச்சிடுறான். ஜல்லிக்கட்டில் ஒருத்தன் ஜெயிச்சிடுறான். அவன் வந்து ஒரு ஏழை, ஒரு கொஞ்சம் நடுத்தரமான ஆள். அவன் ஜெயிச்சு அவங்க அடக்க முடியாத காளையை அடைக்கிறாங்கல்ல, அவங்க இது வரைக்கும் யாரும் அடக்க முடியாது. அந்த காளையை அவன் அடைக்கிறான். ஒரு சாதாரணமான ஆள் அடக்கிறான். அதே அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட ஆள் அடைக்கிறது தான் அவங்க ஒத்துணர் இருந்திருப்பாங்க படத்தில். ஒரு சாதாரணமான ஆள் அடக்கிட்டானோன்னு அவங்களுக்கு அந்த ஆதங்கம், அந்த வெறுப்பில் என்ன பண்ணுறாங்க, அவனை கொல்றாங்க. அதை கொல்றதுக்கு அது அந்த அந்த காலை வந்து அவங்களுக்கு அடங்கி போச்சுன்ற வெறுப்பில் காலையும் கொண்டுடுறாங்க. இதுதான் கதை. அந்த கொன்ன காலையும் அந்த ரெண்டு பேரும் ஹீரோயினை கொண்டுடுறாங்க. அவங்க ஆத்மா போய் நின்று தூரத்தில் கிளைமேக்ஸில் இருந்து இங்கே சென்னையில் அதே போல் ஒருத்தர் இருக்கிறார். செகண்டு அதே ஹீரோ தான் செகண்டாக இங்கே இருக்கிறார். சென்னையில், சென்னை வாசி அவர். அந்த புல்லட் இவரை தேடி வருது. ஒரு ஹீரோயினுக்காக ஆசைப்பட்டு வாயை உளறி சொல்லிடுறாரு. அதுக்காக புல்லட்டை வாங்க வர அந்த பிளாக் பல்சரை வாங்குறாரு. வாயில் சொல்லிடுற பிளாக் பல்சர், அதனால வந்துடுது. அதே போல் அவர் தேடி வருது. அது அப்புறம் தான் தெரியுது அந்த வில்ல வந்து இவர் கையில் சாகணும்னு. இந்த செகண்ட் ஹீரோ இருக்கார் இல்லையா, ரெண்டாவது ஒரு ஹீரோ இருக்கார் இல்லையா சென்னையில், இவர் கையில் அவர் கொல்லப்படணும்னு ஒரு கதை. இது அழகாக வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காரு டைரக்டர். டைரக்டர் சாமர்த்தியம். இதில் வந்து எந்த போரும் அடிக்கலை. 15-20 நிமிஷம் ஸ்லோவாக போகும், அவ்வளோதான் படத்தை ஓப்பனிங்கில். அதுக்கப்புறம் நீ சீட்டு முன்னால் தான் வைக்கிறீங்க, பரவாயில்ல வருது. பாட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. லவ் சாங் ஒன்று சூப்பராக இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக ஒரு ஜல்லிக்கட்டுக்காக நீங்கள் இனிமேல் எப்பெல்லாம் பொங்கல் வருதோ ஃபுல்லாக பார்க்கலாம். அந்த பாட்டை கண்டிப்பாக போடுவாங்க. இதுதான் மெயினான போடுவாங்க. அதை பிறகு கிளைமேக்ஸ் எண்டு காட்டில் போடும்போது கானா பல பாட்டு ஒன்று இருக்குது. கானா பாட்டு சூப்பராக இருக்குது. அந்த பாட்டை நல்லா கேட்கலாம், அருமையாக இருக்குது. அவ்வளோதான். அந்த மாதிரி இந்த படம் வந்து ஒரு ஃபேமிலியோட போய் பார்க்கலாம் தவிர ஒரு மூஞ்சி சுளிக்கிற மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை. நல்லா இருக்குது, பார்க்கலாம்.
படம் நல்லா இருக்கு. ஒரு ஜாலியா போற மாதிரி தான் இருக்கு. சூப்பரா இருக்கு. ஒரு நல்ல மெசேஜும் சொல்லியிருக்காங்க. என்னன்னா ஜல்லிக்கட்டுக்காக நிறைய பேர் போராடி இருக்காங்க. ஜல்லிக்கட்டுல நிறைய உயிரிழப்பும் நடக்குது. அதனால அதை பார்க்கும்போது பேன் பண்ணியிருக்கலாம் அப்படின்னே தோணுது. என்னன்னா ஜல்லிக்கட்டு நடத்தலாம், ஆனா உயிரிழப்பு ஏற்படாத மாதிரி நடத்தினா நடத்தலாம், இல்லைன்னா பேன் பண்றதே நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதனால நிறைய பேர் இறந்துடுறாங்களே. அப்படி ஜல்லிக்கட்டு நடக்காம இருந்தா அவங்க உயிரோட இருந்திருப்பாங்கல்ல. எப்படின்னா ஒரு விளையாட்டு விளையாட்டா இருந்தா ஓகே, அதனால யாரும் உயிர் போகுதுன்னா அது நடத்தாமையே இருக்கலாம். அது என்னோட கருத்தா இருக்கும். பட் படமா பார்க்க படம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. புரியல, எல்லாரோட ஆக்டிங்குமே செம்மையா இருக்கு, சூப்பரா நடிச்சிருக்காங்க. நல்லா ஒரு ஜாலியா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்ச நேரம் லேகா இருந்துச்சு, பட் ஆனா செகண்ட் ஹாஃப் சூப்பர். ஃபர்ஸ்ட் ஹாஃபும் நல்லா இருந்துச்சு, பட் கொஞ்சம் லேகா இருந்துச்சு, பட் செகண்ட் ஹாஃப் சூப்பர். படத்துல சாங் ஒன்று இருந்தது, அதுவும் நல்லா இருந்தது. அந்த கருப்பு பைக்கை வச்சு தான் படமே பண்ணியிருக்காங்க. ஒரு பழி வாங்குற மாதிரி இருக்கு, அந்த மாதிரி இருக்குது. பட் நல்லா இருக்கு படம், செம்மையா இருக்கு.
படம் வந்து கருப்பு பல்சர். அந்த கருப்பு பல்சருக்கும் கருப்பனுக்கும் உள்ள வித்தியாசம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய ஜல்லிக்கட்டுடைய விளையாட்டு அதில் படத்தில் பண்ணியிருக்காங்க.
இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கதை அம்சம் சூப்பராக பண்ணியிருக்காரு. டைரக்ஷன் நல்லா பண்ணியிருக்காரு. இன்னொரு விஷயம் கேட்டிங்கன்னா இந்த படத்தில் வந்து காமெடி, சென்டிமெண்ட், வீரம் இதில் எல்லாமே இதில் பண்ணியிருக்காரு. நல்லா இருக்குது, சாங்கும் நல்லா இருக்குது. குடும்பத்தோடு வந்து இந்த படத்தை பாருங்கள், ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். எல்லாரும் வந்து தேட்டரில் வந்து படம் பாருங்கள். தேட்டரில் வந்து படம் பாருங்கள். குழந்தைக்கு பிடிச்ச படம், ஒரு காஞ்சனா படம் திருடிங்கிரியில் இருக்குது, நல்லா இருக்குது படம். தேட்டரில் வந்து படம் பாருங்கள். நன்றி. ஆமாம், ஜல்லிக்கட்டு பார்க்குறோம். அந்த ஜல்லிக்கட்டு நேரடியாக போய் பார்த்தா எப்படி இருக்குமோ அது தேட்டர்லேயே நம்ம பார்த்துடலாம். அந்த அளவுக்கு ஒரு சாங் ஒன்று பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. வீரர்கள்லாம் நல்லா அடக்குறாங்க அந்த காளையை. சூப்பராக இருக்குது படம். வந்து பாருங்கள், தேட்டரில் வந்து படம் பாருங்கள். பேய் படம் மாதிரி இருக்குது, ஆனால் பேய் படம் இல்லை. இது ஒரு பல்சர் வச்சு ஒரு கதை பண்ணியிருக்காரு. டைரக்ஷன் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காரு. படம் நல்லா இருக்குது. நம்ம முரளிகிருஷ்ணன் டைரக்ஷன் நல்லா பண்ணியிருக்காரு. அட்டகத்தி தினேஷும் நல்லா பண்ணியிருக்காரு. ஒரு ஃபைட் ஒன்று பண்ணுறாரு, சூப்பராக இருக்கு. லாஸ்ட் ஃபைட்டு நல்லா இருக்குது. படம் வந்து பாருங்கள். மன்சூர் அலிகான் நல்லா அவரை பற்றி தெரியுங்களா எல்லாருக்கும், காமெடியாக பண்ணுறாரு, சூப்பராக இருக்குது. அந்த கதைக்கு தகுந்த பிறகு கதாபாத்திரத்தோட இணைஞ்சு போகிறாரு. நல்லா இருக்குது படம். கருப்பு பல்சர்.
கருப்பு பல்சருங்க படம் நல்லா இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு காமெடி என்டர்டெய்னரு. ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கலாம். கண்டென்ட் வந்து ஒரு பைக்ல ஒரு ஆவிங்க, அவ்வளோதான் சுருக்கமாக சொல்ல முடியும். ஸ்பாய்லர் சொல்ல விரும்பல. ஆடியன்ஸ் வந்து தேட்டரில் பார்த்து கண்டுபிடிச்சிக்கோங்க. அப்படி இல்லைங்க, ஃபர்ஸ்ட் ஹாஃப் கதைக்குள்ளே போகிறோம், அதை லேக்குன்னு சொல்ல முடியாது. டைரக்டர் என்ன கன்வே பண்ண விரும்பினாரோ அதை கரெக்டாக கன்வே பண்ணியிருக்காரு. ஓகே, சாங்ஸு நல்லா இருக்கு. அந்த அந்த கதைக்கு உண்டான மீட்டர் என்ன தேவையோ அது மியூசிக் டைரக்டர் நல்லா பண்ணியிருக்காரு. சி கண்டென்ட் அதான் சொல்லிட்டாங்களே, நான் வந்து சொன்ன வந்து ஆடியன்ஸ்க்கு விறுவிறுப்பு போயும். இது சுருக்கமாக சொல்லணும்னா ஒரு ஆவி கதை, அவ்வளோதான். அதை காமெடி சென்ஸ்ல ரொம்ப அழகாக கன்வே பண்ணியிருக்காரு.